Hello everyone, எல்லாரும் எப்படி நல்லா நம்புறேன். இன்னும் என்னோட நம்ம என்ன பார்க்க போகிறோம், garena வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா ஏதோ event பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேனரு, ப்ரொஃபைல் பேட்ச், ஃப்ரீயாக ஒரு எமௌண்ட்டு, அப்புறம் வால், இதெல்லாம் அந்த வெறும் ஒரு 100 டைமண்ட்ஸ் தராங்க. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி நம்ம கிளைம் பண்ணுறதுன்றத பார்த்துருவோம். நேராக இந்த ஈவெண்ட்டுக்குள்ளே போட்டால் 7 ப்ரைம் அதுக்கே பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 1 லேக் டைமண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கெயின் பண்ணி வச்சிருக்கணும் போல நம்ம ஈவெண்ட்டுக்குள்ளே. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ப்ரைம் 8க்கான பேட்ச் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ என்னது ஏர்லி ஆக்சஸ் அப்படின்ட்டு ஒன்று இருந்துச்சு. முதல்ல அதுக்குள்ளே போய் என்னடா இருக்குன்னு பார்த்தா செக் பண்ணலாம். செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, ப்ரைம் பேட்ச்சு ஃபஸ்ட்டு செகண்டு அப்படி இப்படி ஏதோ ஒரு வாலு, அப்புறம் ஏதோ ஒரு இத்து போகிற ஒரு எமோட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்லாட்டு எமௌண்ட் வச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்லாட்டு தராங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு மூணு அந்த ப்ரொஃபைல் பேட்சுக்குள்ளே இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3, அதுக்கப்புறம் எமௌண்ட்டு பார்த்துட்டோமா, அப்புறம் ஒரு அவதாரு 100 ஃப்ரீ ஃப்ரெண்ட் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ கலர், என்ன கலர் நம்ம நேமை பார்த்தீங்கன்னா கலராக காட்டும் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ரொஃபைல் இந்த வியூ நல்ல அனிமேஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th இது போனால் இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டில்ஸு, இந்த கன்னுலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தராங்க. டைமண்டுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது போல், கிரேட் வச்சு நம்ம எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவதார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் பண்ணுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு பப்ஜியில் வர மாதிரி ஷேர் பண்ணுறது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு 100 டைமண்ட் கிடச்சிருக்கும். அந்த 100 டைமண்ட் நான் இப்போ எப்படி எடுக்கிறதுன்றத பார்த்தீங்கன்னா செகண்ட் வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye bye, take care guys.